Hi friends, welcome back our channel. இது உங்கள் கால்நடை with Muthu. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆடி நம்ம வந்துட்டு மாட்டுக்கு வந்துட்டு தவிடு வந்து என்ன மாதிரி என்னென்ன ரேஷியோவில் மாட்டுக்குன்னா எவ்வளோ கொடுக்கணும், கால் வந்து கிடாரிகளுக்குலாம் எவ்வளோ கொடுக்கணுன்றதை வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வந்துட்டு இன்றைக்கி நம்ம புண்ணாக்கு தான் எவ்வளோ கொடுக்கணும், என்னென்ன ரேஷியோவில் கொடுக்கணுன்றதை பார்க்க போகிறோம். பழைய வீடியோஸ் பார்க்காதவங்க இப்போ இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் வந்து நம்ம புண்ணாக்கு ஏன் கொடுக்கணும் மாட்டுகளுக்கு அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணலாம். ஏற்கனவே வந்துட்டு இந்த இப்போ மாடுனா எங்கள் மாடு வந்து நல்லா மேய்ச்சலுக்கு போயிட்டு வருது, வெளி மேய்ச்சலுக்கு போயிட்டு வருது. அது போக வந்து நீங்கள் இனப்பெருக்கத்துக்காண்டி அந்த அது வந்து அந்த சைக்கிள் வந்து கரெக்டாக இருக்கணுன்றதுக்காண்டி ஏற்கனவே தவிடு கொடுக்க சொன்னீங்க, அது மட்டுமே போதும் அப்படின்னு வந்துட்டு நம்ம சொல்ல முடியாது. வந்துட்டு மாட்டுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு மெயினாக வந்து பால் மாடுகளுக்கு வந்துட்டு புரத சத்து வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அதுக்காண்டி நம்ம வந்துட்டு வெளி மேய்ச்சலுக்கு மட்டுமே அனுப்பிட்டு வந்து நம்ம வந்து கறவை மாடுகள் வந்து கறவை பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்துட்டு நம்ம இது மட்டுமே நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு மாடு வந்துட்டு புரதச்சத்து இல்லாமல் மாடு வந்து எலும்புந்தோலுமாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்துட்டு பாலும் கறக்கிறோம், கன்றுக்குட்டிக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது வந்து மேய்ச்சல் பற்றாமல் மேய்ச்சல் ஃபுல்லாகவே இருந்தாலும் அதுக்கு வந்து சத்து குறைபாடுனால வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு மாடு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட கொழுப்பு ஃபுல்லாமே குறைஞ்சி மாடு வந்து எலும்புந்தோலுமாக ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா வந்துட்டு நம்ம புண்ணாக்கு வந்துட்டு கறவை மாடுகளுக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். புண்ணாக்கு எது கொடுக்குறோன்னா வந்துட்டு அந்த கொழுப்பு சத்து, புரத சத்து ரெண்டு இதுக்காண்டி மட்டும்தான் நம்ம வந்துட்டு புண்ணாக்கு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம் கறவை மாடுகளுக்கு. கிடாரிகளுக்கு எதுக்கு கொடுக்குறோன்னா நம்ம வந்துட்டு கிடாரிகளை வந்து வேகமாக வளர்ச்சியில் வர்றதுக்காண்டியும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்துட்டு அதுகளுக்கு வந்துட்டு தலையீத்து கன்றுகள் வந்துட்டு அந்த அந்த கன்று வந்து சீக்கிரம் வளர்கிறதுக்காண்டியும் முன்கூட்டியே ப்ரீகாஸ்டிங்காக வந்துட்டு ஃபோர்காஸ்டிங்காக வந்துட்டு அந்த நம்ம வந்துட்டு முன்கூட்டியே அந்த வந்து புரத சத்தையும் கொழுப்பு சத்தையும் ஏற்றுறதுக்காண்டியும், அதுக்கப்புறம் வந்து இந்த சில கிடாரிகள் வந்து தண்ணிகள் ஒழுங்காக குடிக்காது, தீவனங்கள் ஒழுங்காக திங்காது. இந்த மாதிரி இருக்கிற பட்சத்துக்கு வந்து நம்ம புண்ணாக்களை வந்துட்டு கொஞ்சம் வாங்கி தூளாக வாங்கி அந்த ஸ்மெல்லுக்காண்டி நம்ம கலந்து விட்டு கொடுக்கும்போது அந்த அந்த வந்து அந்த கிடாரிகளை வந்து வேகமாக எடுத்துக்கிறோம். அதனாலையும் கிடாரிகளுக்கு வந்து நம்ம சேர்க்க வேண்டியது இருக்குது. நம்ம புண்ணாக்கு வாங்குகிற வீடியோ தான் நம்ம வீடியோவில் சேர்த்துருக்கேன். இது நம்ம ரெகுலராக வாங்குகிற கடை தான். நம்ம சைடு வந்துட்டு புண்ணாக்கு வந்துட்டு கிலோ 70 ரூபான்னு போயிட்டுருக்கு. இப்போ நான் 2 கிலோ வாங்கியிருக்கேன். நீ நெக்ஸ்ட்டு வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு புண்ணாக்கு எப்படி பார்த்து வாங்கணும், புண்ணாக்கில் என்னென்ன வகை இருக்குன்னு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து புண்ணாக்கு வந்துட்டு எப்படி தேர்ந்தெடுத்து நம்ம கடைகளில் எப்படி வாங்கணும், எந்த மாதிரி இருந்தால் வாங்கக்கூடாதுன்றதை வந்து நம்ம பார்க்கலாம்.
புண்ணாக்கு வாங்கும்போது நம்ம வந்துட்டு கட்டி புண்ணாக்கு, தகட்டு புண்ணாக்குன்னு ரெண்டு இருக்கும். அதை வந்து நம்ம பார்க்கும்போது புண்ணாக்கை பார்த்துட்டும் அப்படி நம்ம புண்ணாக்கை பார்க்கும்போதே தெரியும் அதில் பூஞ்சான்கள் இருக்கான்னு தெரியும். அப்படி நமக்கு தெரியலை அப்படின்ற பட்சத்துக்கு புண்ணாக்கை வாங்கி இப்படி நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா, 2 3 உடச்சி பார்த்தீங்கன்னாலே அந்த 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 விரிசலில் தெரியும் பூஞ்சான் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம தெரியும். அதை வாங்கி நம்ம ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போதும் தெரியும், ஒரு மாதிரி கெட்டுப்போன ஸ்மெல் அடிக்குதா இல்லையா அப்படின்னுது. அப்படியும் நமக்கு தெரியலனா ஒரு சின்ன பீஸை நம்ம சாப்பிட்டு பார்க்கும்போதும் தெரியும். பொதுவாகவே கடலை புண்ணாக்கு வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடலை தானே, கடலை அரைச்சி நம்ம அதில் வர்ற அந்த சக்கை தானே நம்ம புண்ணாக்குன்னு சொல்கிறோம். அதை நம்ம லைட்டாக நம்ம எடுத்து போட்டு சாப்பிட்டு பார்க்கும்போதும் அது வந்து நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம அந்த பூஞ்சான்கள் இருக்கிறத வந்து அப்படியே நம்ம மாடுகளுக்கு கொடுக்கும்போது வயிறு உப்புசம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்துட்டு அதை நம்ம கரெக்டாக செக் பண்ணி வாங்குறது எப்போவுமே கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து எப்போவுமே இந்த தனியாக போட்டு ஊற வைக்கிறனால நம்ம பெருசு பெருசாக கட்டியாக வாங்கி போட்டு ஊறுற டைம் வந்து லேட் ஆகிறனால இந்த மாதிரி நாங்கள் தூளாக வாங்கி, எப்போவுமே அந்த கடைசி தூளாக வாங்கி இது பண்ணுறது வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. நாங்கள் இப்படி தான் வாங்குறது எப்போவுமே நம்ம பண்ணையில். நல்லா சுத்தமான தண்ணியில் புண்ணாக்கை கொட்டி ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஊற வைக்கும்போது அது நல்லா ஊறிடும். அதில் இருக்க கசடு வந்துட்டு கீழே வந்து அப்படியே தேங்கிரும். நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம அப்படியே மாட்டுகளுக்கு வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம மாட்டுகளுக்கு வந்து நம்ம புண்ணாக்கு கொடுக்குறனால நம்ம என்னென்ன சத்துக்கள்னு பார்த்தா, புண்ணாக்கு கொடுக்குற மூலமாக ஒரே ஒரு சத்து தான் ப்ரோட்டீனும். மாட்டுக்கு வந்து ப்ரோட்டீன் சத்து வந்து அதிகமாக கிடைக்கிது. கொழுப்பு, அது மூலமாக கொழுப்பு கிடைக்கிற போது முக்கியமாக கறவை மாடுகளுக்கு வந்துட்டு அதோட மாடோட எடை இழக்காத அளவுக்கு அதை வந்து அதை பராமரித்து கொண்டு போகுது நம்ம புண்ணாக்கு வந்து கொடுக்குறனால. பால் மாடுகளுக்கு வந்து நாங்கள் வந்து எப்போவுமே வந்துட்டு 1 கிலோ வீதத்தில் வந்து எப்போவுமே காலையில் அரை கிலோ, சாயந்தரம் அரை கிலோ அப்படி எங்கள் மாட்டுக்கு அதோட எடைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து கொடுக்குறோம். நீங்கள் வந்து பெரிய பால் மாடு, கறவை மாடுனா அதோட எடைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு காலை சாயந்தரம் நீங்கள் பிரித்து கொடுக்கலாம். கிடாரிகளுக்கு வந்து நம்ம ஏன் கொடுக்குறோன்னா, அது வந்துட்டு நம்ம அதோட தீவனம் வந்து நல்லா எடுத்துக்கணும். அது போக வந்து தண்ணி, அந்த தண்ணி வந்துட்டு எடுத்துக்கணும் அப்படின்ற பட்சத்துக்காண்டி மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் வந்து அந்த வாடைக்காண்டி மட்டுமே நம்ம கொடுக்கணும். அந்த புண்ணாக்கு ஸ்மெல்லுக்காண்டி மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். அது அந்த வாடை அடித்தா மட்டும்தான் நம்ம தீவனத்தையும் தண்ணியையும் நல்லாவே எடுத்துக்கிறோம். அதை எடுத்துக்கிற மூலமாக நம்ம வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். சீக்கிரமாகவே நமக்கு வந்துட்டு வந்து பருவத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்துட்டு எங்களோட கிடாரிகளுக்கு வந்துட்டு கால் கால் கிலோ, காலையில் கால் கிலோ, சாயந்தரம் கால் கிலோ, அது மாதிரி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் எங்கள் பண்ணையில். அடுத்த ஒரு வீடியோவில் வந்துட்டு நம்ம வந்துட்டு மாட்டுக்கான தீவனத்தை வந்து நம்ம பார்ப்போம். Bye friends.